أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. زين للناس حب الشهوات إلى آخر الآية. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لو أنكم كنتم توكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், மக்களுக்கு சில விஷயங்கள் அலங்காரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதிலே தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களையும் அல்லாஹ் அந்த பட்டியலில் சேர்க்கிறார். இப்போது இருக்கிற இந்த காலகட்டம் நமக்கெல்லாம் தெரியும், என்றும் இல்லாத அளவுக்கு அந்த தங்கத்தினுடைய விலையேற்றத்தை நாம் பார்க்கிறோம். தங்கம் விலை ஏறுகிறது என்பது ஒரு செய்தியாக இங்கே குறிப்பிடுவது நோக்கமல்ல. இந்த காலகட்டத்தில் நம்முடைய எண்ணத்தை நாம் எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் புலம்பலாக அது போகிறது. போன வருஷம் நான் வாங்கி போட்டிருந்தா இந்நேரம் அது எனக்கு பெரிய ஒரு சேமிப்பாக இருந்திருக்குமே, நான் புறக்கணித்து விட்டேனே என்கிற புலம்பலாக இருக்கட்டும். இல்லை என்றால் நான் ஒரு மனிதருக்கு கடன் கொடுத்தேன், அந்த கடனுக்கு பதிலாக நான் ஒரு நகையை வாங்கி போட்டிருந்தா இன்னைக்கு அது ஒரு பெரும் லாபத்தை தந்திருக்கும் என்கிற சிந்தனையாக இருக்கட்டும். இப்படி பல்வேறு தவறான சிந்தனைகள், அது அந்த எண்ணங்கள் நாம் சரிபடுத்தி கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில் இந்த தலைப்பில் ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாமெல்லாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை உள்ளவர்கள். இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா ஒரு நன்மையை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நாடினால் அதை தடுப்பவர் யாரும் இல்லை. அவன் கொடுக்க நினைத்தால் தடுப்பவர் யாரும் இல்லை. அவன் ஒன்றை தடுத்து விட்டால் உலகமே சேர்ந்தாலும் கொடுக்க முடியாது. இந்த சிந்தனை உள்ளவர்கள் நாம், இந்த நம்பிக்கை உள்ளவர்கள் நாம், இந்த ஈமான் உள்ளவர்கள் நாம். முழுமையாக அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தவர்களாக நாம் வாழுகிற போதுதான் உண்மையான முஃமின்களாக இந்த உலகத்தில் பிரவேசிக்க முடியும், வாழ முடியும் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
கண்ணியத்திற்குரியவர்களே, பல்வேறு காரணங்களால் இதுவரை இல்லாத அளவுக்கு என்று குறிப்பிடுகிறார்கள். பன்மடங்காக ஒரு இருபது நாட்களிலே, கடைசி இருபது நாட்களிலே, இந்த வருடம் துவங்கியதிலிருந்து இருபது நாட்களிலே இருபது சதவீதம் உத உயர்ந்திருக்கிறது என்ற கணக்கையும் குறிப்பிடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஒன்றை பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடாதது என்பது நடக்காது, அவன் நாடியது என்பதுதான் நடக்கும் என்கிற அந்த சிந்தனையோடு அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும் என்கிற அந்த குர்ஆனுடைய வசனங்களையும் ஹதீஸ்களையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், உமைய தவக்கல அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவன், வேறு யாரும் தேவையில்லை. நாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மீது, மருத்துவர்கள் மீது அல்லது காரணங்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். உதாரணத்திற்கு அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு மரணம் என்பது வந்துவிடும் என்கிறான். நாம் மருத்துவர்களை சுற்றி வைத்துக் கொள்வோம், நமக்கு நோய் நொடிகள் இல்லாமல் பார்த்துக் கொள்வோம், மரணத்திற்குண்டான வாய்ப்பு எதுவுமே இல்லை என்று வைத்துக் கொள்வோம், உச்சபட்ச பாதுகாப்பினுடைய உள்ளே நாம் அமர்ந்திருக்கிறோம் என்ற எண்ணம் நம்மிடத்தில் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் நாடினால் மரணம் நம்மை தொட்டுவிடும். அந்த தவக்குல் இல்லாமல், அந்த சிந்தனை இல்லாமல், அல்லாஹ் மீது உண்டான நம்பிக்கை இல்லாமல் நாம் தோற்று போய்விடுவோம். எல்லா காரணங்களும் நம்மை சுற்றி இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய நாட்டம் இன்றி எதுவும் நடக்காது என்கிற அந்த உறுதியான நம்பிக்கை என்பது மிக முக்கியமானதாக நாம் பார்க்கிறோம். உமைய தவக்கல அலல்லாஹ், அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹ் மீது யார் நம்பிக்கை வைக்கிறாரோ ஃபஹுவ ஹஸ்பு, அவருக்கு அல்லாஹ் போதுமானவன். நாம் எதை குறித்தும் அது நான் வருத்தப்பட தேவையில்லை, கவலையுற தேவையில்லை, புலம்பல் தேவையில்லை. வீடு, நிலங்கள் எல்லாம் அதனுடைய காசு பணங்கள் எல்லாம் மதிப்புகள் எல்லாம் உயர்ந்து கொண்டே போகிறதே, நகைகள் எல்லாம் வாங்க முடியாத தொலைவில் போய் நிற்கிறதே, இன்னும் நம்மிடம் பெண்கள் இரண்டு மூன்று பெண்கள் நிக்காஹினுடைய வயதில் இருக்கிறார்களே, நாம் என்ன செய்ய போகிறோம் என்று கை விரித்தவர்களாக புலம்பியவர்களாக இருக்கக்கூடிய நிலை அது முஃமின்களுடைய நிலையாக இருக்கக்கூடாது. அந்த எண்ணம் நம்மிடத்தில் இருக்கிற போது இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு உதவி புரிவான் என்கிற சிந்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை, ஒரு அழகான ஹதீஸை குறிப்பிடுவார்கள். லவ் அன்னகும் குன்தும் தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, அல்லாஹ்வின் மீது நீங்கள் எவ்வாறு நம்பிக்கை வைக்க வேண்டுமோ சரியாக முறையாக அவன் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் உங்களுக்கு பறவைக்கு உணவு கொடுப்பதை போல கொடுப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன பறவை, அது காலி வயிற்றோடு போகிறது, வெறும் வயிற்றோடு புறப்பட்டு போகிறது. அந்த பறவையிடத்துல எந்த சேமிப்பும் இல்லை, இடம் எதுவும் பெயரில் இல்லை, நகை எதுவும் சேமிப்பு இல்லை, சொத்து பத்துகளை அது சேர்த்து வைக்கவில்லை.
எங்கே போகிறோம் என்பதும் தெரியாது. சரி, அங்க உணவு இருக்கு, அதை தேடி போறோங்கிற சிந்தனையில போகுது, அதுவும் தெரியாது. போகிறது அது காலி வயிற்றோடு போகிறது, வெறும் வயிற்றோடு போகிறது, வயிறு நிரம்பி திரும்புகிறது தன்னுடைய கூட்டிற்கு. காலையில் புறப்படுகிற அந்த பறவை வயிறு நிரம்பி மாலையில் திரும்புகிறதல்லவா? இதுபோல நீங்கள் அல்லாஹ் மீது எவ்வாறு நம்பிக்கை வைக்க வேண்டும்ங்கிற சிந்தனையோடு உண்மையான நம்பிக்கையை வைத்தால் அல்லாஹ் உங்களுக்கு எப்படி தர வேண்டுமோ அப்படி தந்து விடுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு போனாலும், நம்மிடம் சிக்கல்கள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும், வெளியவே போக முடியல என்கிற உச்சபட்ச சோதனை நம்மை சூழ்ந்திருந்தாலும் கூட அல்லாஹினுடைய நாட்டம் இருந்தால் நமக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் உண்டு. எந்த பிரச்சனைகளிலிருந்தும் நம்மால் மீண்டு வர முடியும் என்கிற சிந்தனை அதுதான் முஃமின்களினுடைய அழகாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோல் இந்த உலகத்தினுடைய மோகமும் ஒரு அளவுக்கு மேல் போகிற போது இந்த கவலைகள் எல்லாம் நமக்கு வந்துவிடும். குறைந்த காலகட்டம், ஒரு அறுபது எழுபது வருடங்கள் வரைக்கும் அல்லாஹ் நம்முடைய ஆயுளை நீளமாக்கி வைக்கட்டும், அதிலே பரக்கத் செய்யட்டும். அந்த குறைவான இந்த ஆண்டுகளில் நாம் எவ்வளவு பெரிய கவலையை சுமந்து கொண்டிருக்கிறோம். இனி நான் என்ன செய்ய போகிறேன், வாழப்போவது குறைந்த ஆண்டுகள் தான். அப்படி இருக்கிற போது நம்முடைய கவலைகளை நாம் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் நம்முடைய உடலுக்கும் நம்முடைய மனதிற்கும் அவதி, கால விரயம்தான் போகிறதே தவிர அதனால் எந்த பலனும் இல்லை என்கிற சிந்தனை நமக்கு முக்கியமானது. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்படுகிறது, இரண்டு தன்மைகள், அந்த தன்மைகளை நாம் முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். முதலாவது என்னவென்றால் இத்திபாஉல் ஹவா, மனோ இச்சையை பின்பற்றுவது. உலக மோகம் நம்மை அப்படியே நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த சிந்தனையும் ரொம்பவும் அபாயகரமானது என்பதை. ஏனென்றால் அதற்குண்டான காரணத்தையும் எழுதுகிறார்கள். ஏனென்றால் உலக மோகம் என்பது சத்தியத்தை சொல்வதை விட்டும் தடுத்துவிடும். நமக்கு அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு தேவை இருக்குதுன்னு சொன்னா அவர் செய்யக்கூடிய தப்பை நம்ம எடுத்து சொல்லுவோமா? இல்ல பரவாயில்ல, அவர் அவர் மூலமாக நமக்கு ஏதேனும் தேவை நிறைவேற்ற வேண்டியது இருக்கிறது என்றாலும், சரியா தவறா நான் செய்யக்கூடிய செயல் என்றாலும் அவர் கேட்டாலும் நாம் சரியாக சொல்ல மாட்டோம். அந்த சத்தியத்தை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு மனநிலையை இந்த மனநிலை ஏற்படுத்தும். என்ன? உலகியல் ஆசை கொள்வது, இத்திபாஉல் ஹதா ஹவா, மனோ இச்சை என்பது அது சத்தியத்தை விட்டும் தடுக்கும். இது முதலாவது விஷயம். இரண்டாவது என்னவென்றால் அதிகமான மேலெண்ணம் கொள்வது, தூலுல் அமல், அதிகமான ஆசை கொள்வது என்பதும் அபாயகரமானது. ஏனென்றால் அது உலகியல் மோகத்திற்கு காரணமாக அமைந்துவிடும். யாரிடத்தில உலக மோகம் அதிகமாகிறதோ அவரினுடைய மறுமை சிந்தனை என்பது குறைந்துவிடும். இறப்பினுடைய நேரத்தில் எந்த விதமான தயாரிப்பும் இல்லாமல் போகிற அந்த அபாயகரமான சூழல் ஏற்படும் என்பதைத்தான் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக அறிவிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஒன்றை மட்டும் யோசித்து பார்த்தால் இது நிரந்தரமாக வாழ்வு இல்லை, இந்த கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரம் இல்லை. இதற்கு பிறகு அல்லாஹ் குரானில் சொல்வது போல் அவர்கள் தங்கத்தாலும் வெள்ளியாலும் மற்ற உலோகங்களாலும் எல்லா விதமான சகல விஷயங்களையும் அவர்களுக்கு நாம் செய்து கொடுப்போம். சுவனத்தில் அவர்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுப்போம். நிரந்தர சுவனம் நமக்கு இருக்கிறது. அப்படி இருக்கிற போது உண்மை முஃமின்களாக வாழக்கூடிய நமக்கு இனிமேல் என்ன அச்சமும் பயமும் என்கிற அந்த சிந்தனை நமக்கு வேண்டும் என்பதை நாம் இந்த காலகட்டங்களில் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எகிப்தினுடைய அரசர் கனவு காண்கிறார். அந்த கனவினுடைய விளக்கமாக அடுத்த ஏழு வருடத்திற்கு பஞ்சம் ஏற்பட போகிறது நாட்டில் என்கிற அந்த பிரச்சனை எழுகிற போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அவர்கள் நிதானமாக கையாண்டார்கள். பொதுவாக ஒரு பிரச்சனை என்று வருகிற போது அதை கையாள தெரிவது, அதற்குண்டான தீர்வு என்ன என்பதை நோக்கி போக வேண்டுமே தவிர இது நடந்து விட்டது நடந்து விடுமோ என்கிற அந்த பதட்டம் என்பது அது முஃமின்களுக்கான அழகல்ல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வருடத்தினுடைய சேமிப்பை அதிகப்படுத்தி அடுத்த வருடத்திற்காக பஞ்சகாலத்தினுடைய அந்த வருடம் ஏற்படுகிற போது அதற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிற தீர்வை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதன் மூலமாக ஏழு வருட பஞ்சகாலத்தையும் அவர்கள் சமாளித்தார்கள் என்று குர்ஆனுடைய வசனங்கள் குறிப்பிடுகிறது. இது எல்லா சமூக மக்களுக்கும் இது போன்ற பிரச்சனை வந்திருக்கிறது. கால மாற்றம் என்பது சிரமங்களை இன்னமும் தீவிரப்படுத்துகிறது. நவீனங்கள் வளருகிற போது அதிகமான பிரச்சனை எழுகிறது என்கிற போது நமக்கு பதட்டம் அதிகமாகாமல் அதற்குண்டான தீர்வை நோக்கி நாம் புறப்பட வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை செய்து முடிந்ததை, நடந்து முடிந்ததை நினைத்து எண்ணுபவன் அவர் முஃமின்களுக்கான அழகிய பண்பல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லவ் அன்னி ஃபஅல்து கதா, நான் இவ்வாறு செய்திருந்தால் கதா கதா இவ்வாறு நடந்திருக்குமே, நான் இப்படி செஞ்சிருந்தா இப்படி நடந்திருக்கும் என்று சொல்வது என்பது முஃமின்கள் அவ்வாறு சொல்லக்கூடாது. மாறாக என்ன சொல்ல வேண்டும்? வலாக்கின் குல், இவ்வாறு சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் என்ன விரும்பினானோ, அல்லாஹ் என்ன நாடினானோ அது நடந்தது என்று முஃமின்கள் சொல்ல வேண்டும்.
அப்படித்தான் முஃமின்கள் சொல்ல வேண்டுமே தவிர, நான் இவ்வாறு செஞ்சிருந்தா இப்படி நடந்திருக்கும், நான் அதை அப்பவே செஞ்சிருந்தா இது இப்போ பெரிய பலனை தந்திருக்கும் என்று நடந்து முடிந்த காரியத்தை நினைத்து வருத்தப்படுவது என்பது அவ்வாறு நீங்கள் செய்யாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிற போது எவ்வாறு துவா செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். எனக்கு என்ன ஹைரானதாக இருக்குமோ அதை தருவாயாக, எனக்கு இதை தருவாயாக அதை தருவாயாக என்று கேட்காமல், குறிப்பிட்டு நாம் ஒன்றை குறிப்பிட்டு கேட்காமல் அல்லாஹ்விடத்திலே எனக்கு இது நல்ல நல்லதாக இருந்தால், நலவாக இருக்கும் என்றிருந்தால் அதை நீ தருவாயாக, ஹைரை நீ தருவாயாக. ஒரு பெண் பார்ப்பதாக இருக்கட்டும், ஒரு மாப்பிள்ளை அமைகிறது என்று சொன்னால் அந்த மாப்பிள்ளை மணமுடிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்து என்று நாம் துவா செய்வதற்கு பதிலாக உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். நாம் எவ்வாறு துவா செய்ய வேண்டும்? ஹைரை எனக்கு தருவாயாக, எனக்கு எது சிறந்ததாக இருக்குமோ அதை எனக்கு தருவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற போது அல்லாஹுக்கு தெரியும் நமக்கு எது ஹைரு எது ஷர்ரு என்பது. ஏனென்றால் குர்ஆனுடைய வசனம் ஒன்று குறிப்பிடுகிறது, நாம் ஒன்றை பார்க்கிறோம், இது ஹைராக இருக்கும் என்று நினைக்கிறோம், ஆனால் அது ஷர்ராக மாறிவிடுகிறது. இது ஷர்ராக இருக்கும் என்று நினைக்கிறோம், அது ஹைராக மாறிவிடுகிறது. நமக்கு வெளிப்படையில பார்த்து ஒரு தீர்ப்பளிக்க முடியாது, இது நல்லதா தான் இருக்கும் என்று நாம் ஒன்றை நினைக்கிறோம், ஒன்று ஒரு தீர்ப்பை ஒரு முடிவுக்கு வருகிறோம், ஆனால் அதன்படி நடப்பதில்லை, அதனுடைய யதார்த்தத்தை மாறிவிடுகிறது. இது தீயதாக இருக்குமோ என்று நாம் அச்சப்படுகிறோம், ஆனால் அதன் மூலமாக நம்முடைய பயன்பாடுகளும் அதனுடைய பலன்களும் அதிகமாக அமைகிறது என்று வெளிப்படையாக வைத்து தீர்ப்பளிக்கக்கூடிய நமக்கு தெரியாது எது நலவு எது கெடுதி என்பது தெரியாது. எனவேதான் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற போது நலவை எங்களுக்கு நாடுவாயாக, ஹைரை எங்களுக்கு தருவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், ஒரு ஒரு பிள்ளை நன்றாக இருக்கிறது, உடல்நிலை சரியாக இருக்கிறது, இன்னொரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை என்று வைத்துக் கொள்வோம். இரண்டு பிள்ளைகள் நல்ல உயர்ந்த தர உணவை கேட்கிறது, பிரியாணியை கேட்கிறது என்று வைத்துக் கொள்வோமே. ஒரு பிள்ளை, இன்னொரு பிள்ளை, அதற்கு நாம் அந்த டயத்துல பிரியாணியை கொடுக்க மாட்டோம், ஏதாவது கஞ்சியை காய்ச்சி கொடுக்கிறது. காய்ச்சலில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு சாதாரண உணவை கொடுப்போம். இப்போது அந்த குழந்தை கோபித்துக் கொள்ளும், அண்ணனுக்கு மட்டும் நல்ல உணவை கொடுத்துட்டு எனக்கு இந்த உணவு தர தரம் இல்லாத ஒரு உணவை, ஒரு டேஸ்டே இல்லாத ஒரு உணவை நம்முடைய உம்மா தந்திருக்கிறாங்களே என்று எண்ணி அந்த குழந்தை கோபித்துக் கொள்ளும். உம்மா மேல அழு அழுது புலம்பும். இல்லை, நீ என்னதான் அழுதாலும் நான் கொடுக்க போறதில்லைன்னு அம்மா சொல்லுவாங்க.
மொபைல் கேட்கும், அது அதுல கயிறு தான் இருக்கிறது என்று அந்த குழந்தைக்கு தெரியும். அந்த ஷார்ட்ஸுகளை பார்ப்பதில் தான் கயிறு இருக்கிறது, இன்பம் இருக்கிறது, சுகம் இருக்கிறது என்று எண்ணி நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்தில் அதை கேட்கும், அடம் பிடிக்கும், அழும். ஆனால் இல்ல, அதுல உனக்கு வந்து கண்ணுக்கு மட்டும் இல்லை, உன்னுடைய சிந்தனையிலேயே பாதிப்பு இருக்கிறது என்று நம்முடைய பெற்றோர்கள் என்ன செய்வோம்? அதை தடுத்து நிறுத்துவோம். இல்லை அவ்வாறு வேண்டாம் என்று தடுப்போம். அது அழுது புலம்பினாலும் அடம் பிடித்தாலும் நாம் கொடுக்க மாட்டோம். எது நல்லதோ அது பெற்றோர்களுக்கு தெரியும். குழந்தைக்கு எது நல்லது, எதை தர வேண்டும், எதை தடுக்க வேண்டும் என்பது தெரியும் அல்லவா? அதுபோலத்தான் அல்லாஹுக்கு தெரியும். முஃமின்களுக்கு, நமக்கு, மனித சமூகத்திற்கு எது நல்லது என்பது தெரியும், எது கெடுதியானது என்பது தெரியும். அவன் மட்டும்தான் அதை அறிந்திருக்கிறான் என்பதின் காரணத்தினால் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிற போது நலவை கேட்க வேண்டும். இவ்வாறு நடந்துருச்சு என்கிற புலம்பல் அது எந்த விதத்திலேயும் உதவாது என்கிற அந்த சிந்தனை நமக்கு மிக முக்கியமானது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில எல்லா காலகட்டத்திலேயும் நமக்கு அல்லாஹ் மீது உண்டான அந்த நம்பிக்கை என்பது மிக முக்கியமானது என்றிருந்தாலும் இந்த விலை ஏற்றத்தினுடைய காலகட்டத்தில் மிக அதிகமாக அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதுபோல் இந்த நகை விலை ஏற்றத்தினுடைய காரணத்தை வைத்துக்கொண்டு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சில அனாச்சாரங்களையும் கூட நம்மிடம் இருந்து தவிர்த்து கொள்ளலாம். வரதட்சணை என்கிற பெயரில பிள்ளைக்கு இன்னும் அதிகமாக போடுங்கள், அதுதான் நீங்க எவ்வளவு விரும்புறீங்களோ போடுங்கிற கண்ணியமான தவறை செய்யக்கூடிய இந்த சமூகம் அதை விட்டும் கொஞ்சம் தவிர்ந்து கொண்டு அந்த பெண் வீட்டாரினுடைய சிரமங்களையும் நாம் நம்முடைய உள்ளத்தில் வாங்கி கொண்டு இந்த வரதட்சணை போன்ற மார்க்கத்தில் அனுமதிக்காத பல்வேறு விஷயங்களை தடுத்து கொள்வதற்கு, தவிர்ந்து கொள்வதற்கு நாம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தலாம். அந்த நகை மீது உண்டான, அந்த தங்கத்தின் மீது உண்டான மோகத்தில் இருக்கக்கூடிய நாம் அதை விட்டும் சற்று மீண்டு வரக்கூடிய காலமாக இதை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நிச்சயமாக ஈருலகமும் சிறக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவன் மீது முழுமையாக தவக்குல் வைக்கக்கூடிய, நம்பிக்கை வைக்கக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.